சக்தி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா காட்டூர் புதூர் கிராமத்தை சார்ந்த ரவிச்சந்திரன் சசிகலா தம்பதிகள் திருமணமாகி 8 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3 மாசம் சாப்பிட்டு முடிச்சு 4வது மாதம் விட்டு 5வது மாதம் அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. அதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாக இந்த சேலத்து மகமாய் கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்துறாங்க. 8 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 5வது மாதமே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாயி அழகான பெண் குழந்தைய வரமாக கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்த்து அங்கத்துல கழுபினி இல்லாம அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசத்தை நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 8 ஆண்டுகளுக்கு பிறகு அவங்க உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை இந்த சேலத்து மகமாய் வரமாக கொடுத்திருக்காங்க. ஓம் சக்தி. எப்படிப்பா முத முத நம்ம கோயில் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கம்மா?
யூடியூப் மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டோம் சாமி. அப்புறம் மொத மாசமே நாங்க காணிக்க முடிஞ்சு வச்சிருந்தோம்.
சரிம்மா
தை மாசமே.
சரிம்மா சரிம்மா
வர முடியல. அப்புறம் ஒரு அடுத்த அமாவாசைக்கு தான் இங்க வர மாரி இருந்துச்சு.
சரிம்மா. வந்து 15 மணி நேரம் கால் கடக்க நின்று ஒரு சிலர் நாங்கள் வேலை இருக்கு அது இருக்கு இது இருக்குன்னு ஏதோ ஒரு குறை சொல்றீங்க, குறுக்களை தான் பூந்து நான் பிரசாதம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா 15 மணி நேரம் கால் கடக்க காத்திருந்து வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அம்மா மனம் இறங்கி 4வது மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. 3 அமாவாசை தொடர்ந்து வந்து சாப்பிட்டுருக்காங்க. எவ்வளவோ வேலை பளு இருந்தாலும் 3 மாசம் நாங்க தொடர்ந்து போயே ஆகணும்னு சொல்லி 3 மாசம் தொடர்ந்து வந்திருக்காங்க. 4வது அமாவாசை விட்டு அடுத்து 5வது அமாவாசைக்குள்ளதாகவே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. சேலத்து மகமாய மகளாக வந்து அவங்களுக்கு பிறந்து நல்லதோர் மகிழ்ச்சி சந்தோஷத்தையும் அவங்க வாழ்க்கைக்குண்டான வரத்தையும் கொடுத்திருக்காங்க. அதே போல அடுத்து கூடிய விரைவில் நல்லதோர் கருவை தக்க வச்சு ஆண் வாரிசை கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாக நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. பெங்களூர் ஸ்ரீராம்புரத்தை சார்ந்த பிரமோத் சிந்து தம்பதிகள் திருமணமாகி 7 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய அந்த அம்மா தேடி வந்திருக்காங்க. இவங்களோட அத்தை அந்த அம்மா வந்து நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை முடிஞ்சு 3வது நாள் வந்திருக்காங்க. அப்போ வந்து பச்சை பயிர் பிரசாதம் நான் கொடுத்து அமைச்சிருக்கேன். பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி கணவன் மனைவி இருவரும் சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். 7 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அவங்க அத்தை மூலியமாக இந்த சேலத்து மகமாயை தெரிஞ்சு யூடியூப்ல பார்த்துட்டு அவங்க தேடி வந்து பச்சை பயிர் வாங்கி கொடுத்து கருவு தக்க வச்சிருக்காங்க. தற்சமயம் சித்திரை வெள்ளிக்கிழமை நன்னானால இன்று வளைகாப்பு வைபவம் நம்ம ஆலயத்துல நடத்திக்கிட்டாங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் நித்த நித்தம் வளைகாப்பு நடத்திக்கிறதும் குழந்தையை தூக்கி வந்து சாட்சியாக நிற்கிறதும் உங்க முன்னாடி சாட்சியாக நிற்கிற பக்த கோடிகள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாட்சியாக நின்று இருக்காங்க. இந்த சேலத்து மகமாய் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக பச்சை பயிர் பிரசாதத்தின் மூலியமாகவும் கும்பப்பயிர் பிரசாதத்தின் மூலியமாகவும் உடனுக்குடனே கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்துறாங்க. ஓம் சக்தி பராசக்தி. தர்மபுரி மாவட்டம் பொம்மிடி சந்தனூர் மேடு கிராமத்தை சார்ந்த சுபாஷ் சந்திரபோஸ் நந்தினி தம்பதிகள் திருமணமாகி 4 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மஞ்ச வஸ்திரத்துல 1 ரூபாய் நாணயத்தை கட்டி முடிந்து வேண்டி அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து நம்ம ஆலயத்துக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசத்தில் நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் ஆகிய நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் UKN Raj தேவர் தெருவை சார்ந்த கார்த்திக் சுகன்யா தம்பதிகள் திருமணமாகி 4.5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 2 அமாவாசை கும்பப்படையில் சாப்பிட்டு அம்மா இரண்டாவது மாதமே அதே மாதமே இரண்டாவது மாதம் சாப்பிட்டு அதே மாசமே கருவை தக்க வச்சு தற்சமயம் அவங்க மனைவி 5 மாதம் முழுகாம இருக்காங்கன்னு சொல்லி அம்மனுக்கு தேங்காய் பழம் பூ மாலை பச்சை பயிர் பிரசாதம் கொண்டு வந்து அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காரு. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. அதே போல சுகப்பிரசவமா குழந்தை ஈண்டெடுத்து 3வது மாசம் ஆலயத்துக்கு தூக்கி வந்து வேண்டுதல் கடன் செலுத்துறதாக சொல்லியிருக்காரு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி.